தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். தோழர், முதல் பக்கமே இன்றைக்கி அதிமுக்கியமான செய்தி.
தோழர், ஆமாம்
மக்கள் தொகை அடிப்படையிலான நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை அனைத்து கட்சி கூட்டம் ஒருமனதாக கடுமையாக எதிர்த்திருக்கிறது.
ஆமாம்.
45 கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்தார். அதே போன்று இயக்கங்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க. இன்றைக்கி நம்ம
வழக்கம் போல் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்கு எதிரான கட்சிகள், தமிழ்நாட்டு உரிமைக்காக போராடுறதா வேஷம் போட்டுக்கிட்டு எதிராக இருக்கிற கட்சிகள் வரல.
வரலை.
அவன் விட்டுருக்கான், எப்போவுமே வரமாட்டான்.
தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர் கூட அதில் முதல் வரிசையில் உட்கார்ந்து தன்னோட கருத்து நிலைப்பாட்டை தெளிவாக எடுத்துரைக்கிறார். அது மாணிக்க மற்ற பங்கேற்ற மற்ற கட்சி பிரமுகர்களும் அமைப்பைச் சேர்ந்தவர்களும் கருத்தை தெரிவித்து ஒருமித்ததாக இந்த கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றனர்.
எல்லாருமே. ஆமாம் ஆமாம். தொடங்கும் போதே முதலமைச்சரே தன்னுடைய உரையில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஏன் இந்த மறுசீரமைப்பு அப்படிங்கிறத வந்து ஏன் கத்தின்னு சொல்கிறோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. தமிழ்நாடு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கு. மக்கள் தொகை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற முக்கியமானது நாட்டோட வளர்ச்சிக்கு முக்கியமான இலக்கு, அதில் வந்து பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கு. அந்த நிலையில் அது வளர்ச்சிக்கு தண்டனை போல் இதை தர்றாங்க அப்படின்னு வந்து முதலமைச்சர் அவருடைய உரையில் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. நமக்கு மட்டும் இல்லை, தென்னிந்திய மாநிலங்கள் எல்லாருக்கும் மேலேயும் கத்தி வந்து தொங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தமிழ்நாட்டிலேருந்து எப்போவுமே இயல்பாக நம்ம கொடுக்குற குரல் வந்து நம்முடைய உறுப்பினர் எண்ணிக்கை குறைஞ்சா வந்து அந்த குரல் வந்து நசுக்கப்படும். அதனால் நம்முடைய உரிமை சார்ந்த பிரச்சனையில் நம்ம ரொம்ப உறுதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோட ஒரு முக்கியமான தீர்மானம் ஒன்று வந்து ஒருமனதாக எல்லா கட்சிகளும் சேர்ந்து நிறைவேற்றியிருக்காங்க. அதுதான் முக்கியம். இந்திய அளவில் பார்க்கப்படுகின்ற இது ஒரு முக்கியமான செய்தி. இதை வந்து பெரும்பாலும் நம்ம அருகில் உள்ள மாநிலங்களெல்லாம் நம்முடைய நிலைப்பாட்டை ஆதரிக்க தொடங்கி இருக்கின்றன. நாட்டின் நலனுக்காக மக்கள் தொகை கட்டுப்பாட்டை முனைப்பாக செயல்படுத்திய ஒரே காரணத்திற்காக தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களின் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் குறைக்கப்படுவது முற்றிலும் நியாயமற்றது. இந்த வகையில் மக்கள் தொகை கட்டுப்பாட்டை அனைத்து மாநிலங்களும் முன்னெடுப்பதை ஊக்குவிக்கும் வகையில் 1971ஆம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையிலேயே நாடாளுமன்ற தொகுதிகள் தொடர்ந்து வரையறுக்கப்படும் என்று 2000ஆம் ஆண்டில் அன்றைய பிரதமர் அவர்கள் உறுதியளித்தவாறே தற்போதும் அந்த வரையறை 2026 வரை இருந்து மேலும் 30 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படும் என்று மாண்புமிகு பிரதமர் உறுதியளிக்க வேண்டும் அப்படின்னு வந்து முக்கியமாக சொல்லியிருக்குது. அரசியலமைப்பு சட்டத்திலையும் அதுக்கான ஒரு திருத்தத்தை வந்து முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு ஒரு கூட்டு நடவடிக்கை குழு தென்னிந்திய மாநிலங்களை சார்ந்த கட்சிகள் இருக்கின்ற எல்லா உறுப்பினர்களையும் கொண்ட ஒரு குழு அமைத்து அந்த உரிமைக்காக வந்து போராடணும் அப்படின்னும் முன்மொழிந்திருக்கிறார் முதலமைச்சர். அதை எல்லா கட்சி தலைவர்களும் வழிமொழிந்திருக்கிறார்கள்.
ரெண்டாம் பக்கம் தலையங்கம், பாலியல் வன்கொடுமை எங்கு நடந்தாலும் கடும் கண்டனம் தேவையே அப்படின்றதுல தலையங்கம் எழுதியிருக்கிறாங்க.
தோழர்.
அதற்கான சில மேற்கோள்களையும் அதில் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. ராஜஸ்தான் மாநிலத்தில் குழந்தை திருமணம் தடுப்பு முதலிய சமூக பணியில் ஈடுபட்ட பன்வாரி தேவியை உயர்ஜாதி பார்ப்பனர்கள் பெண்ணின் கணவனுக்கு முன்னிலையிலே பாலியல் வன்கொடுமைக்கு ஆட்படுத்தினார். அதை மருத்துவமனையில் போய் பார்த்துருக்குறாங்க. மருத்துவமனையில் இருந்த உயர்ஜாதி மருத்துவர்கள் வந்து சான்றிதழ் தராமல் தாமதப்படுத்தியிருக்கிறாங்க. இதற்காக வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. அந்த பார்ப்பன நீதிபதிகள் சொன்னது தான் அது அதிர்ச்சிக்குரியது. பிராமணர்கள் ஒரு கீழ்ஜாதி பெண்ணை பலாத்காரம் செய்தனர் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறி வழக்கை தள்ளுபடி செய்தனர். இவர்களின் யோக்கியதை இப்படித்தான் இருக்கிறது. இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று கூக்குரல் போடுகின்றனர்.
ஆமாம்
அதோட என்னென்னா, சமீபத்தில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு பெரும் புயலை கிளப்பி இருக்குது.
ஆமாம்
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூனேல வந்து பேருந்து நிலையத்தில் வந்து நள்ளிரவில் குளிர்சாதன பேருந்தில் போன ஒரு பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்கிறாங்க. இது தொடர்பாக கைது செஞ்சுருக்கிறாங்க. அதே போன்று பார்த்திங்கன்னா, மகாராஷ்டிரா மாநிலத்தில் பிஜேபி தலைமையிலான கூட்டணி ஆட்சி, ஏக்நாத் ஷிண்டே அவங்களும் அஜித் பவார் தேசிய காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் இடம்பெற்றுள்ள ஊரில் ஒரு மத்திய இணையமைச்சரோட பொண்ணு எங்கே போகிறாங்க அப்படின்னா, அந்த சிவராத்திரி யாத்திரை, இந்த யாத்திரைக்கு போகிறப்ப 40 பேர் கொண்ட கும்பல் இவர்களை பாலியல் சீண்டல் செய்து அதனை வீடியோவை வேற எடுத்து வச்சுக்கிட்டு மிரட்டல் விடுத்து அந்த மாணிக்கு அதை பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இதை வந்து அவங்க காவல்துறையில் போய் புகார் கொடுத்துருக்காங்க. புகார் கொடுத்ததுக்கப்புறம் ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, 6 பேரை தேடிக்கிட்டு இருக்காங்க. இவர்கள் அனைவரும் மீதும் போக்சோ சட்டம் பாயும்னு சொல்கிறாங்க. இவங்க இந்த நிலையில தான் இவங்கள் பெண்கள் பாதுகாப்பை பேசி கொண்டிருக்கிற ஒன்றியத்தை ஆளும் பிஜேபி அரசு, அவர் ஆளும் மாநிலத்தில் ஒன்றிய இணை அமைச்சரின் மகளுக்கே ஏற்பட்ட கதி என்ன என்பதை தான் இந்த தலையங்கம் தெளிவாக சுட்டி காட்டி பேசி இருக்குது. இதே போன்றுதான் பாலியல் வன்கொடுமை எங்கு நடந்தாலும் அது தண்டிக்கப்பட வேண்டியது. கல்வி நிறுவனங்களில் பெண்களுக்கு தற்காப்பு பயிற்சியும் தாக்க வருகின்றவர்களை தாக்கும் பயிற்சியும் தேவைப்பட்டால் துப்பாக்கி உரிமமும் அளிக்கப்பட வேண்டியதுதான் மிக அவசியமாகும் என்று அந்த தலையங்கம் முடிச்சிருக்கு தோழர்.
தோழர், ஒற்றை பத்தியில் ஒரு தினமலர் என்கின்ற அந்த ஒரு, அது என்ன சொல்கிறதுன்னு தெரியலை, அப்படி ஒரு இன விரோத பத்திரிகை இது, மனித நேய விரோத பத்திரிகை. அந்த பத்திரிகையில் வந்திருக்கின்ற ஒரு கேள்வி பதிலை ஒட்டி தான் வந்து எழுதியிருக்கிறாங்க. கேள்வி என்னென்னா, தேர்தலில் அறிவிக்கப்படும் இலவசங்களால் மக்கள் வேலைக்கு செல்லாமல் சோம்பேறிகளாகிவிட்டார்கள் என்று உச்சநீதிமன்றம் வேதனை தெரிவித்துள்ளதே அப்படின்னு ஒருத்தர் அது கேள்வி. அதுக்கு அவங்களே சொல்கிற பதில் வந்து, தமிழகத்தில் இலவசங்களால் மக்கள் சுணங்கிவிட்டதால் வடமாநிலத்தவர் இங்கே வந்து வேலை செய்ய வேண்டி இருக்கிறது, அதன் பாதிப்பை நாம் தினமும் அனுபவித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு வந்து இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இவங்களுக்கு என்னென்னா, இங்கே இலவசம் அப்படிங்கிறது வந்து எல்லாமே கல்வி, மருத்துவம், இயல்பான தொழில் உரிமை, இது சார்ந்த விஷயங்களுக்கு தான் இலவசம் கொடுக்குறோம். இவங்களுக்கு இந்த இலவசம் எதெல்லாம் இங்கே இலவசமோ அதெல்லாம் வந்து கல்வி, அதாவது கல்லூரி கல்வி வரைக்கும் இங்கே வந்து இதுவாக இருக்குது. பெண்களுக்கு அந்த உரிமை தொகை கொடுக்கறது, இதெல்லாம் வந்து சமூக வளர்ச்சிக்கான திட்டங்கள். இது இவங்க கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்கும். அதாவது என்னென்னா அவங்கள சோம்பேறி ஆக்கிட்டாங்க. 24 மணி நேரமும் நீ வந்து கடவுள்கிட்ட போய் நினச்சி பிரார்த்தனை பண்ணு அப்படின்னு சொல்கிறத விடவா இது சோம்பேறித்தனம் அப்படின்னு ஒற்றை பற்றி செய்தி சொல்லியிருக்கு. அடுத்து
அந்த ஒற்றை பற்றி நீங்கள் சொன்னது தான், காலந்தோறும் சோம்பேறிகளாக இருந்து உண்டு கொடுத்தவர்கள் வந்து சோம்பேறித்தனத்தை பற்றி விளக்கம் அளிப்பது தான் நமக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது. இப்போ அஞ்சாம் பக்கத்தில் ஒரு செய்தி, முக்கியமான செய்தி, இந்த செவிலியர்களுக்காக, செவிலியம் படித்திருக்கிறாங்களா ஆண் பெண் இருப்பாளர், அவர்களுக்கான ஒரு முக்கியமான செய்தி வந்து இன்றைக்கி வந்திருக்கு.
ஆமாம். ம்
ஜெர்மனி மருத்துவமனைகளில் வேலை, ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம்.
ம்
35 வயதுக்கு உட்பட்ட டிப்ளமா பட்டதாரி ஆண் பெண் செவிலியர்கள் வந்து தேவைப்படுகிறார்கள். இவர்களுக்கு B1 B2 நிலையில் இலவசமாக ஜெர்மன் மொழி பயிற்றுவித்து மாத ஊதியமாக 2 லட்சம் வழங்கப்படும் என்று அறிவிப்பு. எனவே தகுதியானவர்கள் OMCL German 2022 என்ற ஜிமெயில் மின்னஞ்சல் முகவரிக்கு வரும் மார்ச் 15ஆம் தேதிக்குள் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக முதலமைச்சர் அவர்கள் கூட இந்த செய்தியை வந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார்.
ஓகே.
எனவே செவிலியர் படித்தவர்கள் கவனமாக இந்த செய்தியை உள்வாங்கி தகுதியானவர்கள் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
தொடர் ரெண்டாம் பக்கத்தில் ஒரு கட்டுரை வந்திருக்கு. அந்த கட்டுரை அவசியம் அனைவரும் படிக்க வேண்டும். இருமொழி கொள்கை முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்ததா அப்படிங்கிற கேள்வியை மிகப்பெரிய உலகில் மிகப்பெரிய அளவிற்கு தொழில்நுட்பம் படித்து முன்னேறி இருக்கின்ற ஒரு 4 பேர்கிட்ட வந்து அந்த 4 பேர்கிட்ட அந்த கேள்விகளை கேட்டு பதில் வாங்கி வந்து போட்டிருக்கிறாங்க. குறிப்பாக கிராமப்புற சூழலில் வளர்ந்தவங்க, இந்த 2 மொழியை மட்டும் படித்தவங்க, அவங்கள்ட்ட அது அவசியம் அனைவரும் படிக்க வேண்டும். அதை படித்தா வரி வரிக்கு படித்து விரிவாக சொல்ல வேண்டிய அளவிற்கு ரொம்ப ஆழமான ஒரு கட்டுரை. அது வந்து OBC வாய்ஸிலிருந்து எடுத்து போட்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக படிக்க வேண்டும்.
சில ஒரு செய்திகளை சொல்லலாம் என்று நினைக்கிறேன்.
ஓகே.
முதல்வர் மருந்தகம் திட்டம் 8 நாட்களில் 50,000 பேர் பயனடைந்துள்ளனர்.
மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையில் இருப்பதால் மன்னார் வளைகுடாவில் எரிவாயு கிணறுகளை அமைக்கக்கூடாது என்று பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார்.
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தவர்கோட்டை ஒன்றியம் அக்கச்சிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் தேசிய அறிவியல் தினத்தை முன்னிட்டு அறிவியல் கண்காட்சி மாணவர்கள் அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர்.
நீதித்துறையில் பார்வையற்றவர்களுக்கான வேலைவாய்ப்பை மறுக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது போன்ற ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. வாசகர்கள் விடுதலையை முழுமையாக படிக்க வேண்டும். மேலும் இது போன்ற காணொளிகள், உரைகள், மற்ற நிகழ்ச்சிகளை Periyar vision OTTயில் காண தவறாதீர்கள். முதலில் அதை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.